Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கி பார்த்திங்கன்னா பூரிக்கு இந்த உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்யலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். பூரி கிழங்குக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக செய்திடலாம். இப்படி செய்கிறதா இருந்தால் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை தொலியை உரிச்சிட்டு நம்ம மசிச்சு எடுத்துக்கலாம். அப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் பாருங்கள், ஒரு மூணு பல்லு பூண்டும் ஒரு சின்ன சைஸ் அளவு இஞ்சியும் எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு மிளகாய், சின்ன வெங்காயம் நாலு, கொஞ்சமாக சோம்பு. இப்போ இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. கிழங்கு செய்கிறதுக்காக இப்போ நம்ம தாளிக்கிற பாத்திரத்தில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இந்த எண்ணெய் சூடாகட்டும். சூடாயிடுச்சு. இதில் ரெண்டு பட்டை, அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சோம்பு, கடுகு பொரியட்டும் நல்லா. இதுவும் சோம்பு நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதோட நம்ம தட்டி வச்சுருக்கிற பூண்டையும் இஞ்சியும் சேர்த்துக்கலாம். இதில் இந்த பச்சை ஸ்மெல் போகும் அளவுக்கும் லேசாக வதக்கி எடுத்துக்கலாம். இப்படியே போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற நீள நீளமாக கட் பண்ணணும். இந்த வெங்காயத்தை இதில் சேர்த்து கண்ணாடி பதத்துக்கு நம்ம வந்து இதை வதக்கி எடுத்துக்கலாம். இந்த வெங்காயத்தோட கொஞ்சமாக உப்பு சேர்க்கும்போது வந்து இது சீக்கிரமாக வதங்கிடும். அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இந்த பதத்துக்கு வதங்கினா போதுமானது. இப்போ நம்ம வந்து தட்டி வச்சுருக்கிற மசாலா, இதில் வந்து பெருஞ்சீரகம், மிளகாய், சின்ன வெங்காயம் இதை நான் தட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை நம்ம சேர்த்துக்கலாம். மிளகாய் வந்து ஒன்று தான் சேர்த்துருக்கேன், ஏன்னா இது ரொம்பவே காரமான மிளகாய், அதனால் ஒன்று சேர்த்துருக்கிறேன். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவு நம்ம வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் இப்படியே வதங்கட்டும். இதோட நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை சேர்த்துக்கலாம். இது இப்படியே மிக்ஸ் ஆகட்டும். ஒரு நிமிஷம் இதை இப்படி வதக்கி விட்டுக்கலாம். இந்த கிழங்குக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் வந்து நான் ஒரு முந்நூறு எம்எல் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் சேர்ந்து கொதிக்கட்டும் நல்லா. வச்சு இப்போ நம்ம இதுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வெங்காயம் வதங்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தோம். உப்பு நம்ம தேவைக்கேற்றாப்புல சேர்த்துக்கலாம். அதை மாதிரி எரிப்பும் பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி ஒரு மிளகா தான் சேர்த்தேன்னா மிளகா ரொம்ப காரமாக இருந்ததுனால சேர்த்துருக்குறேன். நீங்கள் உங்கள் எரிப்புக்கு தகுந்தாப்புல மிளகாவை சேர்த்துக்கலாம். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கிடக்கட்டும். ஏன்னா நம்ம இப்போ தான் உப்பு சேர்த்துருக்குறோம். மசாலா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இனி இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து இதுக்கு கொஞ்சமாக மல்லி இலை தூவிக்கலாம். இவ்வளவு தாங்க, ரொம்ப ஈஸி, சிம்பிள். இதே போல் நீங்களும் உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.